வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும். Velayutham Aswin dot blogspot dot com இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் இன்றைக்கி வந்து பத்து வங்கி ஏல சொத்துக்கள் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம ப போன இதில் நான் போட்டது தான். சரி, வீ நிறைய பேர் கேட்டாங்க, சார் தனித்தனியாக போடுறதுனால அதை விட மொத்தமாக ஒரு ஒரு ப ஒரு வீடியோஸ் போ சேர்த்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ ஏற்கனவே போட்ட ஃபோட்டோஸ் தான் இப்போ போட்டிருக்கேன், பாருங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் பத்து, சொத்தின் ஃபோட்டோக்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். அனைத்து சொத்தின் சாவிகளும் வங்கியில் உள்ளது. உடனே குடி போகலாம், சாவி பேங்க்கில் இருக்கிறதுனால இந்த ஏல சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இது இது வந்து அடுக்குமாடி டைப்பு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபோட்டோஸ் இது. இது ஃப்ரண்ட் எலவேஷன் இதாக இருக்குது பாருங்கள். பா நல்ல பால்கனியே நல்ல நல்ல அகலமாக நல்ல பெருசாகவே இருக்குது. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. ரோடு வந்து சிமெண்ட் ரோடு அந்த இதில் போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரோடு விடுத்து காமிக்கிறதுக்காக போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ புதுசாக அடுக்குமாடியும் அங்கே கட்டிகிட்டே இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் தெரியுது, அந்த சைடு பார்த்தாலும் தெரியுது. இது வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸும் இருக்குது. ஐ மீன் ஒரு கார் ஓரத்தில் நிப்பாட்டிங்கன்னா இன்னொரு கார் தாராளமாக போகலாம். இது கவர்டு கார் பார்க்கிங் உள்ள ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அந்த சொத்தோட டீட்டெயில் தான் இருக்குது. அடுக்குமாடி டைப்புங்க, நெற்குன்றத்தில் இருக்குது. இது யூடிஎஸ் வந்து நானூற்றம்பத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டப் area வந்து கட்டப்பட்டது எண்ணூற்றி அறுபத்தெட்டு சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ் தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு மாடி இருக்குது. ரெண்டு பெட்ரூம், வடக்கு நோக்கி பார்த்த வாசல், நாகத்தம்மன் கோயில் அருகில் இருக்குது. கட்டி எட்டு ஆண்டுகள் ஆயிருக்கு. மூடப்பட்ட கார் கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. அந்த சொத்தோட டீட்டெயில்ஸ் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு நெற்குன்றத்தில் இருக்குது. யூடிஎஸ் வந்து நானூற்றி ஐம்பத்தொம்போது சதுரடி, கட்டப்பட்டது வந்து எண்ணூற்றி அறுபத்தெட்டு சதுரடி. ச கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ரெண்டு மாடி இருக்குது, ரெண்டு பெட்ரூமு. வடக்கு நோக்கி பார்த்த வாசல், ப நார்த்து ஃபேஸிங்கு, நாகத்தம்மன் கோயில் அருகில் இருக்குது. கட்டி எட்டு ஆண்டுகள் ஆயிடுது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. மொத்தம் ஆறு குடியிருப்புகளில் தான், ஆறே குடியிருப்புகள் தான் அதில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தி ஒன்பது ஆயிரம். அதாவது இருப்பு விலைன்னா என்னென்னா ரிசர்வ் ப்ரைஸ்ன்னு சொல்லணும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ததும் அழைக்கிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நாகத்தம்மன் கோயில் அருகில் இருக்குது. கட்டி எட்டு ஆண்டுகள் ஆகுது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. மொத்தம் ஆறு குடியிருப்புகள். ஏழாம் தேதி இருபத்தேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தொம்பதாயிரம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இது வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. எல்லாமே சீல் வச்சு, அதாவது சாவி பேங்க் கையில் இருந்தால் தான் அந்த ப்ராப்பர்ட்டிலாம் நான் போடுவேன். ஏன்னா அதான் நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் குடியேறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து பூட்டி சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது, சீல் வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த அடுக்குமாடியோட வெளித்தோற்றம். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா பால்கனி நல்லா இதாக பெருசாகவே இருக்குது. கீழே வந்து கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. பில்டிங்கும் நல்லா அமைப்பாக தான் கட்டியிருக்காங்க. டிசைன்ஸும் நல்லா இருக்குது. அதாவது கார் பார்க்கிங் அங்கங்கே மார்க் பண்ணியிருக்காங்க, எஃப் ஒன்னுக்கு அங்கே, எஃப் டூக்கு இங்கே அப்படின்னு. அதனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய கார் பார்க்கிங் வந்து ஐ மீன் அது உங்களுக்குன்னு ரிசர்வ் பண்ண பா பார்க் கார் பார்க்கிங். அதனால் உங்களுக்கு பிற்காலத்தில் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. எல்லாத்துலேயுமே மூணு ஃபோட்டோஸ் நாலு ஃபோட்டோஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ரொம்ப ஃபோட்டோஸ் கொடுக்கல, ரொம்ப ஃபோட்டோஸ் கொடுத்தா ரொம்ப நேரம் ஆகுங்கிறதுக்காக. இது வந்து ரோடு விட்டு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கு. ப ரோடு விட்டும் காமிக்கலாம். அதே நேரத்தில் இந்த வீடை சுற்றி எப்படி இருக்குது அந்த ஏரியா அப்படி இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கா, பில்டப் இது தனி வீடு இருக்கா, இல்லைன்னா அதை சுற்றி வீடே இல்லையா, இந்த மாதிரி இது காமிக்கிறதுக்காக அது போட்டிருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் வந்து அடுக்குமாடி அன்பு நகர் கீழ்கட்டளையில் இருக்குங்க. அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, மொத்தம் வந்து ரெண்டு இருக்குங்க. அதில் எஃப் டூ ஒன்று இருக்குது, எஃப் டூ எஃப் டூ ஒன்று ஜி ஒன்று இருக்குது. எஃப் டூ வந்து எண்ணூற்றி எழுபத்தொம்போது சதுரடி, ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடி யூடிஎஸ்ஸு, கிழக்கு பார்த்த வாசல். மொத்தம் ரெண்டு அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அன்பு நகர் கீழ்கட்டளை. அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி எழுபத்தொம்போது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடி, கிழக்கு பார்த்த வாசல். ஜி ஒன் கட்டப்பட்ட பகுதி ரெண்டாவது இது வந்து அது வந்து எண்ணூற்றி பதினோரு சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி எண்பத்தி நாலு சதுரடி. பில்டிங் பிளான் வந்து எப்படி அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ரெண்டு மாடி இருக்குது. இதுவும் கிழக்கு பார்த்த வாசல் தான். மொத்தம் நாலே நாலு குடியிருப்பு தான் இருக்குது. தர்மராஜா கோயில் அருகில் இருக்குது. பதினாலு வருட கட்டிடம். கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்கில் இருக்குது. இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏலம். ஏல விலை வந்து ஜி ஒன்று வந்து முப்பத்தி மூணு லட்சம், எஃப் டூ வந்து முப்பத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். தர்மராஜா கோயில் அருகில் இருக்குது. பதினாலு வருட கட்டிடம், மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏல விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம். வங்கி கோட் பண்ணி எஃப் டூக்கு வந்து முப்பத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். மூணாவது ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கேன். இது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு சொல்லலாம், வில்லான்னு சொல்லலாம், இல்லைன்னா இண்டிவிஜுவல் பங்களா அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லலாம். எல்லாமே பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, car parking, covered car parking இருக்குது. நீங்கள் அந்த இதில் அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கேட்டட் கம்யூனிட்டி, செக்யூரிட்டி அதில் உட்காந்துருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அடுத்த ஃபோட்டோஸில் பார்த்தா தெரியும், நல்லா அகலமாக தான் இருக்கும் இந்த கேரேஜ் வே. இது இந்த ஒரு கை சைடில் கார் நிப்பாட்டினா இன்னொரு சைடில் தாராளமாக கார் போயிட்டு வரலாம். நல்ல பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாமே ஒரே டைப்பில், ஐ மீன் ஒரே டைப்பில் தான் இருக்கும். அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அடுத்த ஃபோட்டோஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பார்த்தீங்களா, அங்கே ஒரு கார் இருக்குது, இங்கே ஒரு கார் இருக்குது, இடையில வந்து கேப் நல்லாவே இருக்குது, நிறைய இருக்குது, போயிட்டு வரலாம். இண்டிவிஜுவல் பங்களாங்க. இது வந்து அந்த ரோடு விட்டு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த இதை வந்து போட்டு இந்த இது காமிச்சிருக்கு. இதுதாங்க என்ட்ரன்ஸு, என்ட்ரன்ஸ் ஆஃப் the அந்த இது வில்லாவுக்கு போகிற கூடியது. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் வந்து வில்லா சென்னீர்குப்பம் பூந்தமல்லியில் இருக்குது. யூடிஎஸ் வந்து ஆயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி, தனி வீடு, அஞ்சாண்டுகள் கட்டி முடிச்சு, கார் பார்க்கிங் இருக்குது. பருத்திப்பட்டு சாலை அருகில் மேற்கு பார்த்த வாசல். வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. சென்னீர்குப்பம் பூந்தமல்லி, யூடிஎஸ் வந்து ஆயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி தொண்ணூறு சதுரடி, அஞ்சாண்டுகள் பழமையான கட்டிடம், மூடப்பட்ட கார் பார்க்கிங், பருத்திப்பட்டு சாலை அருகில் மேற்கு பார்த்த வாசல். சாவி பேங்க்ல இருக்குது. ஏழை தேதி இருபத்தி மூணு ஒன்று இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏல விலை தொண்ணூறு லட்சம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். என்னை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அதாவது இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து இதில் இருக்குது, சூளைமேட்டில் இருக்குது. இது கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், இண்டிவிஜுவல் ஹவுஸாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி அது ஹவுஸு, அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது கமர்ஷியலாக மாற்றிருக்காங்க. திருப்பி நமக்கு வேணும்னா அதை ஒன்று கமர்ஷியலாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். ஆஃபீஸ் எதுக்கும் வாடகைக்கு விடலாம். கீழே ஒரு போர்ஷன் நீங்கள் வச்சுட்டு மேலே போர்ஷன் இன்னும் வீடாக கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கும் வாடகைக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ரோடு விடுத்து காமிக்கிறதுக்காக ஏரியா எப்படி இருக்குங்கிறத பார்த்துங்க. ரோடு விடுத்து ப்ளஸ் ஏரியா எப்படிங்கிறது நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரிச் ஏரியா தான் இது. சிமெண்ட் ரோடு இந்த இருக்குங்க. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. டிஆர்டியிலேருந்து ஏலம் பண்ணணும். டிஆர்டினா ஏ இது கோர்ட்டுன்னு அர்த்தங்க. டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல், அதாவது கடன் வசூல் தீர்ப்பாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஏலம் விடுறாங்க. தனி வீடு, வர்த்தக சொத்து சூளைமேட்டில் இருக்குது. லேண்ட் ஏரியா வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு சதுரடி இப்போ இதில் இருக்குது. இதில் இப்போ இது டாக்குமெண்ட்டில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபது சதுரடி. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தான் இருக்குது. அளந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்ட பகுதி பத்தாயிரம் சதுரடி தோராயமாக. கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ரெண்டு மாடிகள் இருக்குது. டிஆர்டி ஏலம் தனி வீடு, வர்த்தக சொத்து, சூளைமேடு, நிலப்பரப்பு மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு சதுரடி, பத்தாயிரம் சதுரடி வந்து கட்டியிருக்காங்க. Ground floor plus two floors. நீங்கள் இதை வர்த்தக சொத்தாக யூஸ் பண்ண வேண்டாம், அது வீடு தான். நீங்கள் வீடாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு நாலு கோடியே இருபது லட்சம். ஏழு தேதி முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தயவு செய்து என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுத்த அடுத்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. இது உள்ளே வந்து ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு இது எல்லாமே வங்கியோட கையில் தான் சாவியும் இருக்குது. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆக்சுவலி ஆண்டு இது மாத வருமானமே வாடகை வருமானமே நிறைய வரும். இது வந்து க இது பஸ்ஸு போகிற ப இதில் பஸ்ஸு லாரி இதெல்லாம் போகிற ரோட்டில் இருக்குது. பொதுவாக வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்னாலே எதில் இருக்கணும்? மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல தான் இருக்கணும். அந்த பஜார் மாதிரி இருக்கிற இடத்துல தான் இருக்கணும். இது அங்கே தான் இருக்குது. அதை பார்த்துக்கங்க. ஷாப்பிங் இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் வந்து ஷாப்பிங் இடம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, வர்த்தக சொத்து, வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. வாசர்மன்பேட்டை, சிமெட்ரி சாலை, என்ன நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா வந்து அப்ராக்சிமேட்டாக முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. கட்டப்படுற பகுதி அப்ராக்சிமேட்டாக அறுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. சாவி பேங்கில் இருக்குது. ஏழு தேதி இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இஎம்டி வந்து இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் முன்வைப்பு தொகை கட்டணும். ஏல விலை வந்து நாற்பத்தாறு கோடி. வங்கி ஏலம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, வர்த்தக சொத்து, வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. சிமெட்ரி சாலை, நிலப்பரப்பு வந்து இருபத்தொம்போது இருபத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு, முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வச்சுங்க அப்ராக்சிமேட்டாக. கட்டப்பட்ட பகுதி வந்து அறுபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, அறுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. சாவி பேங்கில் இருக்குது. ஏழு தேதி இருபத்தி நாலு ஜனவரி. ஏழு தே ஏல விலை வந்து நாற்பத்தாறு கோடி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN. கீழே இன்னொரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதையும் பார்த்துக்கங்க. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுத்த ப்ராப்பர்ட்டி வந்து என்னென்னா இது வந்து இது ஏ இதுங்க இடம் வேக்கண்ட் லேண்டு, வீடு கட்டுறதுக்கு உள்ளது, குடியிருப்பு பகுதியில் இருக்குது. நீங்கள் இப்போ அந்த ஃபோட்டோஸ் பின்னால் பார்த்தீங்கனாலே பார்த்தோம்னா இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு, தனி வீடெல்லாம் அங்கங்கே வந்திருக்கு. இதை விட பக்கத்தில் இன்னொரு வீடு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப க்ளோஸ்அப்பில் எடுத்தது, அது லாங் ஷாட்டில் எடுத்திருக்காங்க. இங்கேருந்து எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா. இது எந்த இடத்துல வந்து லேண்ட் இருக்குது, இந்த இடத்துல வந்து ஏற்கனவே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. இந்த இந்த சைடில் ஒன்று இருக்குது, இந்த சைடில் ஒன்று இருக்குது, இந்த சைடில் இருக்கிறது மரம் மறைச்சிருக்கு. ஸோ இது வந்து நல்லா டெவலப்பிங் ஏரியாஸு. இப்போ அடுத்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அது பக்கத்துலேருந்து எடுத்திருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏதோ இயற்கை எழில் கொஞ்சுங்கிற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி வீடு, தனி வீடு, தனி வீடு எல்லாமே இருக்குது. இந்த ரோடு விட்டு இந்த இருக்குது பாருங்கள். ரோடு விட்டு நல்லா அகலமாக தான் இருக்குது. இது வந்து டெவலப்பிங் ஏரியா. ஸோ என்றைக்குமே டெவலப்பிங் ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணால் தான் அந்த ரேட்டு வந்து ஹைலி அப்ரிஷியேட் ஆகும். ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சொத்துன்னு கூட நம்ம சொல்லலாம் இதை. அந்த டி இந்த சொத்தோட டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வங்கி ஏலம், காலி நிலம், குடியிருப்பு பகுதியில் இருக்குது. மணிமங்கலம், லக்ஷ்மி நகர் எக்ஸ்டென்ஷன், மணிமங்கலம், சென்னை. லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு சதுரடி. வடக்கு பார்த்த வாசல், இருபது அடி சாலை, பட்டா நிலம், மணிமங்கலம் காவல் நிலையம் அருகில் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி ஏலம், காலி நிலம், குடியிருப்பு பகுதியில் இருக்குது. மணிமங்கலம், லக்ஷ்மி நகர் எக்ஸ்டென்ஷன், மணிமங்கலம், சென்னை. நிலப்பரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு சதுரடி.
வடக்கு பார்த்த வாசல், இருபது அடி சாலை, பட்டா நிலம், மணிமங்கலம் காவல் நிலையம் அருகில், சாவி பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இருபத்தெட்டு லட்சத்து இருபத்தி நாலாயிரம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இருபத்தெட்டு லட்சத்து இருபத்தி நாலாயிரம். ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொரு சதுரடி, இருபது அடி சாலை, வடக்கு பார்த்த நார்த் ஃபேஸிங், பட்டா நிலம், மணிமங்கலம் காவல் நிலையம் அருகில் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. இருபத்தெட்டு லட்சத்து இருபத்தி நாலாயிரம். ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு ஜனவரி. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுத்த வீடியோ ஃபோட்டோ பாருங்கள். இது வந்து இது அப்பார்ட்மெண்ட்டு தான், நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்களேன். அந்த அவுட்ரு இதை பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும். இதில் வந்து இது காரிடர் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த ஏரியா வந்து ஜன்னல் இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நல்லா லைட்டிங்கே நல்லா இருக்குது, ஏரேஷனும் நல்லாயிருக்கும். நல்லா அடுத்தது அடுத்த இதை பார்க்கலாம். லிஃப்ட் இருக்கும் பாருங்கள். இதுதான் நல்ல டிசைன்ஸ் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆர்கிடெக்சரல் டிசைன்ஸு. மோர் ஓவர் இங்கே வந்து இது இருக்குது, செக்யூரிட்டி, கேட்டட் கம்யூனிட்டி செக்யூரிட்டி இருக்கிறாங்க. கீழே வந்து கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. அடுத்த ப்ராப்பர்ட்டியை பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும். இதாக இருக்குது. இதுதான் வந்து அந்த முகப்பு வாசல். அதுக்கு இந்த டீ இந்த சொத்தோட டீட்டெயில் போட்டிருக்கேன். இது வந்து இந்த இருக்குது பாருங்கள். நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. லிஃப்ட் ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். பேலஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. கே இப்போ நான் சொன்ன மாதிரி இதை வந்து இது செக்யூரிட்டி இருக்கிறாங்க. கீழே வந்து கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. நல்லா இருக்குல்ல, பார்த்தாலே நல்லா இருக்குது பாருங்கள். அம்சமாக இருக்குது. ரெண்டுக்கும் ஏ அதாவது இந்த சைடு இந்த சைடு இதை கட்டிட்டு சென்டரில் இந்த ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் தான் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வங்கி மின் ஏலம், அடுக்குமாடி குடியிருப்பு, வரதராஜபுரம், தாம்பரம். ரெண்டு அடுக்குமாடிகள் ஏலத்துக்கு இருக்குது. வெங்கடேஸ்வரா நகர், வரதராஜபுரம். ரெண்டில் வந்து ஒன்று வந்து டிஎன் ஒன் ஒன்று, இன்னொரு அப்போ அப்பார்ட்மெண்ட் வந்து எஃப்எஃப் சிக்ஸு. டிஎன் ஒன்றில் வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, எஃப்எஃப் சிக்ஸும் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி தான். அடுக்குமாடி குடியிருப்பு, வரதராஜபுரம், தாம்பரம் ரெண்டு அடுக்குமாடி உள்ளன. Venkateswara Nagar T one F F six ரெண்டுமே வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி. நான் ஜி நாலு நாலு மாடிகள் இருக்குது. ரெண்டு ஒன்று டிஎன் டி ஒன்று வந்து கிழக்கு நோக்கி பார்த்த வாசல், எஃப்எஃப் சிக்ஸ் வந்து வடக்கு நோக்கி பார்த்த வாசல். லிஃப்ட் உள்ளது. டாம் தாம்பரம் அவுட்டர் ரிங் சாலை அருகில் இருக்குது. எட்டு வருட கட்டிடம். கார் பார்க்கிங் இருக்குது. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்னும் அடுத்தது இங்கேயும் ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு இருக்குது, அதை காமிக்கிறேன். விலை வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம். ரெண்டுமே ஒரே முப்பத்தி ரெண்டு லட்சம் தான். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரெண்டுமே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். அதுவும் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான், இதுவும் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். ஏன்னா ரெண்டுமே வந்து பில்டப் ஏரியா ஒன்று தான். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இது இது வந்து காலி இடங்க. எல்லாமே வெல் டெவலப்டு ஏரியாஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஏலத்துக்கே வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இல்லைங்களா? இந்த இடம் மட்டும்தான் வேக்கண்ட்டாக இருக்குது.
இங்கே பாருங்கள், இது நல்லா ரோட்ஸும் நல்லா போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து சார் இம்மீடியட்டாக வந்து நீங்கள் ஒரு ஃப்ளாட் ப்ரொமோட்டர் வாங்கினார்னா இம்மீடியட்டாக அவர் அதில் அடுக்குமாடி கட்டலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இம்மீடியட்டாக நீங்கள் வீடு கட்டி குடியேறலாம். ஏன்னா பொசஷன் வந்து பேங்க் கையில் இருக்குது. அதாவது சாவியை உங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னா, சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. வங்கி ஏலம், காலி நிலம், குடியிருப்பு பகுதியில் இருக்குது. பூந்தமல்லி ஆஞ்சநேயர் கோயில் தெரு அருகில். பூ நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, ஒரு கிரவுண்டு, பட்டா நிலம், மேற்கு நோக்கி பார்த்த வாசல், பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகில் இருக்குது. வங்கி மின் ஏலம், காலி நிலம், குடியிருப்பு பகுதியில் இருக்குது. பூந்தமல்லி ஆஞ்சநேயர் கோயில் தெரு அருகில் இருக்குது. பூந்தமல்லி நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, பட்டா நிலம், மேற்கு நோக்கி பார்த்த வாசல், பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகில். சாவி பேங்க்ல இருக்குது. ஏல தேதி எழுபத்தி ரெண்டு லட்சம். ஏல தேதி இருபத்தி நாலு லட்சத்து இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் மூணுலேருந்து அஞ்சு நாலு வரைக்கும். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி எழுபத்தி ரெண்டு, தவறு தவறு தவறுதலாக வருது. ஏல விலை எழுபத்தி ரெண்டு லட்சம். ஏல தேதி வந்து இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுத்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இதுவும் தனி வீடு தான். இதுக்கு வந்து இந்த இருக்கு பாருங்கள், லென்த் அண்டு பிரெத்து இதில் காமிச்சிருக்கு பார்த்துங்க. கொஞ்சம் பழ பழமையான வீடு மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், ரெனோவேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, இதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரெனோவேட் பண்ணிக்கிடலாம். அதாவது அப்படி இல்லை கொஞ்சம் காசு செலவழிச்சு செலவழிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், இதை கொஞ்சம் பெயிண்ட்டு கிண்டு அடித்து இது பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லை காசு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா இந்த வீ வீடை வந்து இடிச்சிட்டு லேண்டுக்கு மதிப்பு போட்டுட்டு அதில் வீடு புதுசாக நீங்கள் கட்டலாம். தனி வீடு குடியிருப்பு பகுதியில் இருக்குது. வேளச்சேரி சென்னை, மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது சதுரடி, வயது இருபத்தஞ்சி ஆண்டு ஆயிரத்தை கட்டி, மேற்கு பார்த்த வாசல், தனி வீடுங்க, குடியிருப்பு பகுதியில் இருக்குது. வேளச்சேரி சென்னை, நிலப்பரப்பு மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது சதுரடி, கட்டடம் வந்து தளத்தின்படி தோராயமாக இருபத்தஞ்சி ஆண்டுகள் ஆயிரத்து கட்டி முடித்து, மேற்கு பார்த்த வாசல், தரமணி இணைப்பு சாலை, ஹெச்டிஎஃப்சி வங்கி அருகில் இருக்கிறது. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்ன அழைக்கும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. தரமணி இணைப்பு சாலை, ஹெச்டிஎஃப்சி வங்கி அருகில் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தயவு செய்து என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் போடலாமே நண்பா. ஏன்னா வாகின ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் நான் போடுறேன். அதனால் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா, நான் போடுற வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தான் தரேன். மோர் ஓவர் நீங்கள் என்ன பண்ணலான்னா, லைக் போட்டீங்க அப்படின்னா, எதுக்காக லைக் போட சொல்கிறேன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். லைக் போட்டால் தான் வந்து கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நான் புதுசாக வீடியோஸ் போட போட உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் மறக்காமல் லைக் பண்ண சொல்கிறேன். இந்த காணொலி மூலம், இந்த வீடியோ மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணவும் லைக் பண்ணவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.